தலைவருக்கு உலகத்தில் எந்த ஒரு மூலையிலையும் ஒரு வீடு இல்லை. அதை முதல்ல புரிஞ்சு கொள்ளணும்டா. தலைவர்கிட்ட வீடுன்னு சொல்லி சொல்லியே அங்கே போய் கேக் பண்ணுறது, விளக்கு கொடுத்துறது சொல்லி சொல்லியே இராணுவம் உடைச்சி தள்ளினது. உடைச்சி இன்றைக்கு தரமட்டமாக்கி போட்டு இருக்கிறார்கள். இப்போ இந்த பிரச்சனைக்குரிய வீடு வந்து க இப்போ தற்போதுள்ள வெறும் காணி வந்து அவருடைய மூத்த அக்கா, அதாவது அக்கா ஜெகதீஸ்வரி மதியாபரணம் என்பவருடைய வீடு. அதுதான் ஒழிய தலைவர்கிட்ட வீடுண்ட இல்லை. அப்போ அவியல் ஒரு கவலை என்னென்னா, தாங்கள் இந்த வீட்டில் வந்து இருக்க முடியலை, ஆனால் இருக்கிறதுக்கான ஆயத்தங்களை செய்யணும். அங்கேருந்து எக்ஸிட் பர்மிட் எடுத்துக்கொண்டு இங்கே வந்து இருக்கிறதுக்கு ஆயத்தம் செய்யணும். அப்போ இந்த இது நான் கடந்த வருடம் நான் லண்டனில் நின்ற பொழுது என்னோட தொடர்படுத்தவ, அதாவது சுவிஸில் உள்ள என்னுடைய ஃப்ரெண்ட் ஒரு ஆள் இதை பற்றி கதை கேட்க, தன் வீடு ஒரே குப்பை கூலங்க காணி உடைச்சும் போட்டாங்க. இப்போ பார்த்தா பொலித்தீன் குப்பையெல்லாம் போடுறாங்க, ஒரே குப்பை கூலங்களாக கிடக்க ஒரு கவனிக்கல. காலப்போக்கில் இதை நான் கையை விட்டேன்டா விட அரசாங்கம் சுவீகரித்து உடமையாக்கி போடும், அதுதான் இப்போ நடந்து கொண்டு இருக்குது சொல்லி அத்தானும் அவவும் என்னோட கதைச்ச பொழுது, நல்ல ஒரு ஆள் பொறுப்பாக இது செய்வினோம்டா நாங்கள் ஒரு மண்டபத்தை கட்டலாம் அப்போ சொன்னால் உங்களைத்தான் எல்லாரும் சொல்லினோம். ஊர்லேயும் கொஞ்சம் பேரோட காய்ச்சினான் அனந்தராஜா மாசரை தான் நம்பிக்கையாக செய்வார், இவருடைய நல்ல எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். அதுபோல் சுவிஸில் உள்ளவர்களும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களும் இதை சொல்லிச்சினோம். அதுக்கு பிறகு தான் உங்களோட கதைச்சான்னு சொல்லி என்னோட கதைச்சார் செய்வியல் ஒன்று கேட்டார். வேணா சொன்னால் எனக்கு ஒரு வரலாற்று கடமை இருக்கேன்னுண்டா, வேலுப்பிள்ளை அண்ணா வந்து நீண்ட காலமாக என்னோட மிக நெருங்கி பழகினவர். ஒரு கண்ணியமான ஒரு அரசு அதிகாரி. அவரை பற்றி தெரியும் ஊருக்குள்ள. அவர் சிவங்கோவில் தர்மகத்தாவிலேயும் சபையிலேயும் அவர் இருந்தவர். பிறகு ஆக்களோட நல்ல பண்பாக பழகிற ஒரு மனிதன். என்னோட பழகினதில் அப்போ அவருக்கு ஒரு மணி மண்டபம் இல்லை அவர்கிட்ட நினைவு மண்டபம் கட்டணுமன்றதில் எனக்கு ஒரு விருப்பம் இருந்தது. இதில் பிரபாகரன் பார்வதி அம்மா என்ன வேலுப்பிள்ளை பார்வதி அம்மாள் மணிமண்டபம் உண்ட கட்டணுமன்றது. அப்போ அவருக்கும் அதை விருப்பம் என்ற தன்னை தாய் தகப்பன் தாய் தகப்பன் அவருக்கு சீதனமாக கொடுத்த காணி. நான் இன்றைக்கு அது பராமரிப்பு இல்லாமல், அதாவது நீங்கள் போய் பார்த்தா தெரியும் எப்படி நேரம் குப்பை கூலங்களான்னு இருக்கும். ஆக மே நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அவருடைய பர்த்டேக்கு வரையக்குள்ள ரெண்டு நாள் முன்னுக்கு ஒரு சில அரசியல்வாதிகள் போய் எல்லாம் க்ளீன் பண்ணி போட்டு அந்த இடத்த மட்டும் க்ளீன் பண்ணி போட்டு அதில் வச்சு கேக் பண்ணி போட்டு மீடியாக்காரரை கூப்பிட்டு பிரச்சாரம் செய்வார். இது ஒரு அரசியல் பிரச்சாரமாக ஒழிய மற்றபடி அதை தூய்மைப்படுத்தல அவருக்கு மதி மதிப்பு கொடுக்குறது அல்ல. பிரச்சாரம் செய்து அதை பெருசுபடுத்தி மீடியாக்காரரும் அதை யோசிக்கிறதில்ல தானே, இவருக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் உண்டு? எந்த சம்பந்தம் இல்லாத ஒருவர் கேட்க வட்டி, அதால் தான் இந்த வீடு உடைக்கப்பட்டது.
இவர் இப்படி கடந்த கா காலங்களில் பிரபாகரன் வீடுன்னு சொல்லி சொல்லி அது ஒரு வணக்க ஸ்தலம் என்று சொல்லி சொல்லி கொண்டு மாற்றி கொண்டு வந்ததால் அந்த வீடு உடைக்கப்பட்டது. இல்லாட்டி அந்த வீடு வீடாக இருந்திருக்கும், நல்ல பலமான வீடு. அப்போ இந்த இதில் எனக்கு பிற இங்கே நான் லண்டன்லேருந்து இங்கே வந்த பொழுது என்னை திரும்ப தொடர்படுத்து வேறு ஒரு ஆள் தொடர்படுத்து அட்டோர்னி தத்துவம் தந்தவர். அதாவது அட்டோர்னி தத்துவம்ன்ற முழு உரிமையும் எனக்கு தந்திருக்கேன். அதாவது நான் காணியை விற்க முடியாத ஒழிய மற்ற அதை பராமரிக்கிறது, அதில் ஏற்படுற பிரச்சனைகளுக்கு நீதிமன்றம் போடுறது, இப்படியான எல்லா வகையில் அனுமதியும் தந்ததால் நாங்கள் இதை செய்ய துவங்கினாங்க. அப்போ இதில் எங்களுக்கு பின்னால் நிறைய பேர் இருக்கணும். நான் இதில் பேரை சொல்லலாண்ட எல்லாம் கல்வியாளர்கள், சமூக சேவையாளர், ஆன்மீக தலைவர்கள், சட்டத்தரணிகள், பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் என்று இந்த இதில் இருக்கிறோம். இது வல்லுத்துறை ஆட்களுக்கு மட்டும் சொந்தமானது அல்ல, இது ஒரு தேசிய சொத்து. அவியல் இந்த ஆலோசனையில் தான் நாங்கள் இதை ஒரு கட்டிடம் கட்டண்டு வெளிக்கிட்டாங்க. அப்போ இதில் வந்து எங்களுக்கு பிரச்சனை இருக்கு என்னென்னா புலனாய்வு துறை துறையால் பிரச்சனை இருக்குது. இப்போவும் கூட நாங்கள் இதை கட்டப்போகிறோம்ன்ற உடனே இங்கே உள்ள ஒரு சிலர் எனக்கு தெரியாது, தெரியும் ஆனால் நான் சொல்ல இயலாது, போய் புலனாய்வு துறை துறைக்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறோம். இதுக்குள்ள பிரபாகரன் நினைவு சின்னம் கட்டப்போகிறோம். அப்போ சிஐடி என்னட்ட வீட்டை வந்து கேட்டாங்க. அவங்க ஓரளவுக்கு நீங்கள் நாங்கள் நான் கல்வி கல்வி பணிப்பாளராக இருந்தேன், சிறு பிரஜைகள் குழுந்த தலைவராக செ செயலாளராக இருந்தேன். நாங்கள் ஒரு நாள் சட்டத்துக்கு முரணான சட்டத்தை மீறி ஒரு நாளும் செய்ய போகிறதில்லை. பிரபாகரன் விடுதலை புலி இயக்கம் தடை செய்யப்பட்ட இயக்கமாக இருக்கைக்குள்ளே நாங்கள் ஒரு நாளும் பிரபாகரனுக்கு சிலை வைக்கிறதுக்கோ அல்லது அவருக்கான நினைவு மண்டபம் கட்டுறதுக்கோ நாங்கள் இதுவும் செய்ய மாட்டோம். கீழே ஒரு நாங்கள் ஒரு ஸ்டடி ஹால் செய்கிறோம், ஒரு ஹால் உண்டு. அதில் சில கலை நிகழ்ச்சிகள் வைக்கலாம். மற்ற இடைக்கடை வந்து பிள்ளைகளுக்கு நாங்கள் ஒரு கருத்தரங்கு, நாங்கள் யூனிவர்சிட்டியாக்களை கூப்பிட்டு ஏயில் எடுக்கிற பிள்ளைக்கு கருத்தரங்கு வைக்கிறது. மற்றது முதியோர் கொஞ்சம் பேரை கூப்பிட்டு முதிய அந்த ஏரியாவில் உள்ள முதியோரை பேரும் வந்து ஒரு நாள் வாரத்தில் ஒரு நாள் புதன்கிழமையில் ஒன்றாக கூடி சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக போகிறது. நாங்கள் சாப்பாடை செய்து கொடுக்கக்கூடிய மாதிரி ஒழுங்கை செய்து அந்த மண்டபம் வந்து ஒரு வினைத்திறன் உள்ளதாக ஒரு வைட்டலாக ஒரு உயிர் துடிப்புள்ள மண்டபமாக இருக்கும். நாங்கள் மேலே ஸ்டடி ஹால் வைக்கிறோம். இந்த பிள்ளைகள் இங்கே வசதி இல்லாத பிள்ளைகள் எவ்வளவு இருக்குது, அதாவது வடக்கில் உள்ள எந்த பிள்ளையும் வரலாம், வசதியாக இங்கே வரணுமெண்டா வரலாம். அவியல் வந்திருந்தோண்டு மேலே வந்து ஸ்டடி ஹால் மாதிரி நாங்கள் செய்கிறோம். அது வந்து பின்னேரங்களில் பாடசாலை புறமான நேரங்களில் வந்து தாங்கள் இப்போ செல்ஃப் ஸ்டடி போடுறது. நாங்கள் சில டீச்சர்ஸை அரேஞ்ச் பண்ணி இருக்கிறோம். வந்து இருந்து அந்த பிள்ளைகள் போகும் வரைக்கும் அந்த பிள்ளைகளுக்கு தேவையான ஆலோசனைகளை கொடுங்க. ஏன்னா இன்றைய கல்வித்தரம் சரியாக கீழே போயிருக்கு. அந்த கல்வித்தரத்தை உயர்த்துற பொறுப்புண்டு எங்களுக்கு இருக்குது. அப்போ அந்த இதில் நாங்கள் செய்யக்குள்ள இது லைப்ரரின்ற ஒரு பேரை உண்டு நாங்கள் இதை போடுறோம். இது லைப்ரரியாக அல்ல, நூலகம் அல்ல. நூலகம் ஒரு பகுதியாக இருக்கும். பிள்ளைகள் ரிஃபர் பண்ணுறதுக்கு நல்ல தரமான புத்தகங்களை யூனிவர்சிட்டியாக இன்றைக்கு ப்ரொஜெக்ட் டெசிடேஷன் செய்கிறதுக்காக அலைஞ்சு திரியுதுகள். என்னட்டே எத்தனையோ தடவை வருங்கள் பிள்ளைகள் ஒவ்வொரு ஒரு விஷயத்தை சொல்லி அப்போ என்னட்ட உள்ள புத்தகங்களை கொடுப்பேன் நான். அப்போ அந்த பிள்ளைகள் சொல்லியிருக்கிறோம், சார் நாங்கள் எங்களோட பொது நூலகங்கள் இல்லாத புக்ஸ் எல்லாம் உங்கள்கிட்ட வச்சுருக்கிறீங்க, கல்வி சம்பந்தமான இல்லை ஆய்வு சம்பந்தமான புத்தகங்கள். அப்போ அது நான் அங்கே அப்படி ஒன்றை வச்சு அந்த பிள்ளைகளை நாங்கள் அதுக்குள்ள ஆய்வு செய்கிறதுக்கு கூப்பிட்டு செய்யலாம். அப்போ இது இந்த நோக்கத்தில் நாங்கள் செய்கிறோம். மற்றது எங்களோட உள்ளூர் பழைய பாரம்பரியமான பொருட்களை காட்சிப்படுத்துறது, அதான் நாங்கள் வரலாற்று மையம் வந்து போடுறோம். எங்களோட ஊரில் எத்தனையோ பொருட்கள் இன்றைக்கு மறைஞ்சு கொண்டு போகுது. உதாரணமாக அம்மி எடுத்துக்கொண்டு அம்மி ஆட்டுக்கல் இல்லை இன்றைக்கு தெரியாத பிள்ளைகளுக்கு. அப்படியான பொருட்களை நாங்கள் ரெண்டாவது மாடியில் வைக்க இருக்கிறோம். இது நாங்கள் செய்ய இருக்க ஆயத்தப்படுத்தினதை ஒழிய வேறு எந்த விதமான சிஐடிக்குவே கம்ப்ளைண்ட் பண்ணது மாதிரி பிரபாகரன் நினைவு மண்டபம் கட்டுறதுக்கு நாங்கள் எள்ளளவு முயற்சிக்கலை. ஒரு காலம் நாங்கள் செய்ய மாட்டோம். நாங்கள் சட்டத்தின் படியாக நாங்கள் நடக்க இருக்கிறோம். சில வேளையில் புதிய அரசாங்கம் இப்போ அனுரா அவர்களுடைய அரசாங்கம் விடுதலை புலிகள் தடைகள் நீக்கப்பட்டால் சில வேளை நாங்கள் அதை அவர்கள் அனுமதியோடு நாங்கள் செய்வோம். ஆனால் அது வரைக்கும் நாங்கள் ஒரு காலம் செய்ய மாட்டோம். இந்த கட்டிடம் வந்து ஒரு முக்கியமான ஒரு வரலாற்று நினைவாக இந்த வல்வெட்டித்துறைக்கு மட்டுமில்லை, வடக்கு கிழக்கு முழுக்க பயன்படுத்தக்கூடிய வகையில் ஒரு முக்கியத்துவமான ஒரு அழகு நிறைந்த ஒரு மண்டபமாக கட்டப்படும்.
இதுக்கான அந்த நிதி மூலங்கள்.
நிதி என்னென்னா இதை இந்த சிஐடியும் கேட்டவை வேறு வேறு விதமாக கேட்குறேன்னா நிதி மூலம் அவர் ஜெகதீஸ்வரி தான் எங்களுக்கு காசு அனுப்பியிருக்கிறார். அதாவது பிரபாண்ட அக்கா இதை கட்டுறதுக்கான ஆரம்ப நிதியை எங்களுக்கு அனுப்பியிருக்கிறார். அவ பிறகு என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸில் எங்கிற பொது அமைப்புகளோட நான் கதைச்சிருக்கிறேன். இப்போ அவையே காசு தாங்கள் கொலெக்ட் பண்ணி, ஏன்னா இது ஒரு முக்கியமான கட்டிடம் என்றவரை தாங்கள் என்ன இது இந்த பிள்ளைகளுக்கும் பயன்பட போகுது. இப்போ எந்த நேரம் இந்த பிள்ளைகள் வந்தாங்க இது நிற்குங்கள், வந்து படிக்குங்கள், நாங்கள் எல்லா இதுவும் செய்யல, அப்படி நல்ல ஒரு வேலை செய்கிறீங்கன்னு சொல்லி வெளிநாட்டில் உள்ள ஆட்கள் பெரும்பாலும் இந்த மாணவர்கள் அவர்கள் தாங்கள் காசு அனுப்புறதுக்கு தயாராக இருக்கிறோம். இப்போ நகரசபைகளுக்கு அந்த கட்டிடத்துக்கு அனுமதி வழங்காததால் நான் சொல்லியிருக்கிறேன், இப்போ நீங்கள் காசை சேர்க்க வேணாம்ன்ட்டு. ஆக இப்போ இந்த இந்த என்ன ஆடு நினைதுண்டு ஓனை அழுகிறது மாதிரி சில துள்ளி கொண்டு தெரிய தேவையில்லை அவியல் வந்து இதில் அந்த அந்த வீடை பற்றிய நினைக்காதவங்க இப்போ இதை பற்றி காய்ச்சி கொண்டு இருக்கிறாங்க. அல்ல அவியல் காசு தந்த அவியல் இது செய்கிறதுக்கு அல்ல. அதாவது நான் நான் முதல்ல சொன்ன மாதிரி அட்லீஸ்ட் ஒரு கிழமைக்கு ஒருக்காத்தனை போய் திருத்தி இருப்பாங்களோ. இப்போ அந்த கிணறை போய் பாருங்க, கிணத்துக்குள்ள எவ்வளோ அழுக்குகள் கிடக்கு, எவ்வளோ குப்பை கூலங்கள் கிடக்கு, தென்னோலிகள் அதுகள் எல்லாம் முந்து கிடக்கு. அதை போய் திருத்தி திருத்தி இருப்பினோம். சும்மா கேக் வெட்டுறதுக்கு பிரச்சாரம் செய்கிறதுக்காக அந்த வீடு இருக்குது. அது ஒரு ஒருவர் எழுதியிருந்தார், சிங்கள மக்களும் முஸ்லீம் மக்களும் வந்து மண்ணள்ளி கொண்டு போகிறாங்க, அந்த வீடு வெறுமா விடணுமெண்டு. என்ன என்ன அவன் யாரோ ஒரு மண்ணள்ளி கொண்டு போகிறதுக்கு அந்த ஆட்டி ஒரு காணியை நாங்கள் வருமா விடணுமா? இந்த மண்ணள்ளி கொண்டு போன எந்த ஒரு சிங்களவராவது எந்த ஒரு முஸ்லீமாவது தேசிய தலைவருக்கு எதிராக ஏழு நாடுகள் சேர்ந்து ஏழுக்கு மேற்பட்ட நாடு சேர்ந்து அழிக்க நூற்றி அறுபத்தையாயிரம் பொதுமக்களை சுட்டு கொள்ளைக்குள்ளே எந்த சிங்களவங்களும் இந்த இந்த முஸ்லீம் மக்கள் குரல் கொடுத்தவியல் இதை அரசாங்கம் நிப்பாட்டணுமெண்டு.
அப்போ அவன் வந்து மண்ணள்ளி இப்போ மண் அப்படி மண்ணள்றார்கள் இப்போ ஒரு தெரியும் இல்லை. மண்ணள்ளி கொண்டு போகண்டாக்கா அந்த வீடை வருமா விடும், அந்த காணியை வருமா விடணுமோ? ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடம் அழிஞ்சு கொண்டு போகிறது எங்களை கண்ணுக்கு நாங்கள் பார்க்கல. அதாவது சரியாக கவலைப்படுற என்ன?
எமது விரிவான செய்திகளை triple W dot Swiss news seven dot com என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம்.